கலர் படம் எடுக்கிறீங்களா? கலர் படம் தான் எடுக்கிறீங்க. நீங்க ஷார்ட் வந்து வைக்கிறது, கம்போஸ் பண்றது எல்லாமே ஓகே, அதுல எந்த நம்ம வந்து மாற்று கருத்து சொல்ல விரும்பல. பட் வந்து என்னன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக அந்த படங்கள் இருக்கணுங்கிறது இப்போ ராதா வந்து படங்கள் வந்து இப்போ அந்த விஷயம் கலர் அதாவது கிரேடிங் இவங்க போறாங்களாங்கிறது டவுட்டாக இருக்கு. கலர் கரெக்ஷன் வந்து வந்து இவங்க போறாங்களான்னு டவுட்டாக இருக்கு. ரீசெண்டாக ஒரு படம் வந்து மனோஜ் பரமஹம்சங்க ஒரு பரமஹம்ச ஒரு படம் ஒன்று பார்த்தேன். இமாலய மலைப்பகுதியில் வந்து எடுத்திருக்கேன், பிரமாதமாக இருக்கு. அங்கே என்ன அழகோ அந்த கலரோ அந்த கலர் வந்து அப்படியே கண்ணுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அது அது வேணும். ஒரு பெரிய ஹீரோ வச்சு எடுக்கிறீங்க, டாப் லெவலில் இருக்க ஹீரோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து அழகு அழகு உணர்ச்சி ரொம்ப முக்கியம். IthayakkaniTV நேயர்கள் அனைவருக்கும் IthayakkaniVijayan வணக்கம். Vijay இரு வேடங்களில் நடித்த கோட், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிறது தலைப்பா தமிழில் கோட்டுன்னு அப்படி வச்சிருக்காங்க. அதாவது இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு தான். ஏஜிஎஸ்னுடைய பிரம்மாண்ட தயாரிப்பு, நல்லா செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது கணக்கு வழக்கு பார்க்காம செலவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா இதுல ஒரு ஒரு நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னா, Vijay ரெண்டு வேஷம் பண்ணா கூட பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் கான் இவங்கெல்லாம் வந்து பேரெல்லாம் வராங்க. அது மாதிரி ஜெயராம் ஜெயராமுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு ஈக்குவலான ஒரு விஷயங்களை படத்துல கொடுத்துருக்காங்க. அந்த அது இது ஒரு பேலன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் இது. இந்த ஆர்ட் இத்தனை ஆர்டிஸ்டுக்கு வந்து ஒரு பேலன்ஸாக பண்ணியிருக்க அந்த அந்த வகையில Venkat Prabhu பொறுத்தவரை அவர் ஹீரோங்கிறத ஒத்துக்கலாம். அது பேலன்ஸ் பண்ணியிருக்காரு. இதில் இதில் கவனம் கரெக்டாக செலுத்தியிருக்காரு, எல்லாம் பண்ணி பண்ணியிருக்காரு. என்னன்னா தீவிரவாதிகளை எதிர்க்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறத வந்து அது சொல்லப்பட்ட விதம். இது எத்தனை படத்துல தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தீவிரவாதிகளை எதிர்க்கிறோம் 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 எத்தனை படத்துல தான் சொல்லி திருப்பி அதுக்குள்ளேயே தான் போறாங்க. என்னன்னா இந்த கதை கதை வந்த உடனே இந்த படத்தினுடைய இது போக்க பார்க்க உடனே உலகம் சுற்றுவான் படம் ஞாபகம் வருது. யுரேனியம் மேட்டரை வந்து டச் பண்றாங்க இதுல. அதுல எம்ஜிஆர் வந்து அதாவது வந்து ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சி அதை உலகத்தை அழிக்க முடியும், உலகத்தை வாழ வைக்க முடியும் அப்படின்னு கொண்டு வர்றாரு. இது வந்து யுரேனியம் மேட்ரு அப்படின்னு சொல்லி ஒரு மேட்ரு. அது அதை பற்றி சம்மந்தம் பேசிக் மேட்ரு அதுதான். அதை கொண்டு போறாங்க. அதை அதனால் வர முன்பின் விளைவுகள் அப்படின்னு வரும்போது ஒரு பையன் வந்து இறந்து போற மாதிரி கதை வருது. அதாவது விஜயோட பையன் சின்ன வயசுல இறந்து போற மாதிரி வெளிநாடு தாய்லாந்து படம் ஒரு இதுக்காக போகும்போது வேலையோட வேலையா இதுக்கும் போறாங்க. அதாவது ஹனிமூன் போற மாதிரி ஒரு கதையை வச்சுக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த பிள்ளைய வந்து தவற விட்டுறாங்க, பிள்ளை இறந்து போயிடறாங்கிற மாதிரி முடிச்சுட்டு வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. அவன் வந்து ஒரு வில்லன்ட்ட வந்து வளர்ந்து அவன் வந்து எதிராக தந்தைக்கு எதிராக வந்து வேலை செய்யறான் அப்படிங்கிற மாதிரி மேட்ரு. குடியிருந்த கோயிலா பேஸ் அதுதான். குடியிருந்த கோயில் படத்தினுடைய பேஸ் வந்து அப்படிதான். நம்பியார்கிட்ட வந்து இந்த ரெண்டு கேரக்டர் ஒரு கேரக்டர் வந்து சிக்கிக்கணும். அந்த சிக்கிக்கிட்ட வந்து சகோதரனுக்கு எதிராக திரும்புறான், சகோதரன் அடிக்கிறான், அப்படி மாதிரி கதை போகுது. ஸோ இதுதான் குடியிருந்த கோயில். இப்படி கொஞ்சம் ஜூஸ் அங்கங்கே ஜூஸ் எடுத்துட்டாங்க. பேஸ் வந்து குடியிருந்த கோயில் தான். டபுள் ரோல் வந்து எம்ஜிஆரை தாண்டாம எம்ஜிஆரை தொடாம எந்த கதையும் பண்ண முடியாது. அதாவது ஒரு சினிமாவில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பெரிய இடத்து பெண்ணு ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தினோட கதையில எல்லா ஹீரோவும் நடிச்சிட்டாங்க. எம்ஜிஆர் மட்டும் இல்ல, சிவாஜி பட்டிக்காட பட்டமா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சத்யராஜ், விஜயகாந்த், தனுஷ், இப்ப இருக்க லேட்டஸ்ட் தனுஷ் வரைக்கும், கார்த்திக், பிரபு, எல்லா ஹீரோக்களும் வந்து கமலஹாசன் உட்பட எல்லா ஹீரோக்களும் அந்த கதையில பண்ணிட்டாங்க. ரஜினி நடிச்ச மாப்பிள்ளை பாருங்க, அதே கதை வந்து தனுஷ் அதே கதை பண்ணியிருக்காரு பாருங்க. அது அதாவது ஒரு ஒரு கதையினுடைய அந்த பேஸை வந்து எல்லாருக்குமே இருக்கும். அது ஒன்றை அதை தொடாம யாரும் பண்ண முடியாது. உலகத்துல ஒரு ஆறு ஃபார்முலா இருக்கான் ஸ்கிரிப்ட் சைடை பொறுத்தவரை. ஆறு ஃபார்ம் அந்த ஆறு ஃபார்முலா தாண்டி யாரும் படம் பண்ண முடியாது. எப்படினாலும் எங்க தொட்டாலும் அங்க வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வந்து கோட் படம் வந்து குடியிருந்தவர்களுடைய நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. இந்த படம் பார்க்காதவங்க வந்து பார்த்தாங்கன்னா, இப்போ போய் பார்த்தாங்கன்னா தெரியும் எம்ஜிஆர் எப்படி பண்ணியிருக்காரு, இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கிறது அந்த வித்தியாசம் தெரியும். டெக்னாலஜி வித்தியாசம் தெரியும், நடிப்பு வித்தியாசம் தெரியும், அப்புறம் பல விஷயங்கள் இருக்கு. ஆனா என்னன்னா இந்த ரெண்டு விஷயத்தை பொறுத்தவரையில, அதாவது ரெண்டு கேரக்டர் ரெண்டு கேரக்டரை பொறுத்தவரையில ஆஹ் விஜய் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா வந்து மகன் கேரக்டர் கொஞ்சம் பெட்டரா லுக் கொடுத்து வச்சிருக்கலாம். இன்னும் சின்ன வயசு ஒரு கேரக்டர் அது ஓகே, அது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா அந்த அதே ஹேர் ஸ்டைல் தேவையா? அந்த முடியை வந்து இப்படி ஒரு ஒரு அந்த முள்ளமன்றிக்கு முடி சிலுத்துக்கிட்டு இருக்குமே அந்த மாதிரி வந்து அப்படியே வைக்கிறது முடிய ஹேர் ஸ்டைல விஜய் அவர் விஜய் விஜய் வந்து ஏற்கனவே ஒரு நல்லா தான் இருக்காரு, ஒன்றும் மோசமா இல்லை. அந்த ஹேர் ஸ்டைல இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்திருக்கலாம், வேற விக்கு வச்சிருக்கலாம். ஆனா அவர் என்ன என்ன சேஞ்ச் பண்ணி நடிக்கிறதுல டைமிங் ப்ராப்ளத்தை பார்த்துக்கிட்டு வந்து அவங்க அவங்களுடைய வசதியை பார்த்துக்கிட்டாங்க. இந்த நடிகர்களுடைய வசதியை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த மாதிரி விக்க வச்சுட்டாங்க. அதுதான். ஆனால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எனக்கு என்னமோ நடுவில் விஜயகாந்த் விஜய் மேல எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்தது.
ம்.
அவர் ஹீரோ இந்த ஹீரோ இந்த ரேஞ்சில் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது ஏற்கனவே சில பல பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த பெர்ஃபார்மன்ஸ் பின்னாடி வந்த படங்கள் ஏன் இல்லை, ரொம்ப அலட்சியமா இருப்பார், ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்பார். ஒரு தெனாவட்டு இருக்கும், ஒரு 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 மரியாதை கே கதாபாத்திரங்களுக்கு மரியாதை கொடுக்கறதெல்லாம் இருக்காது.
ஒரு ஆணவம் தலை தலை துவங்கி நிற்கும். அது அந்த வசனமாகட்டும், அந்த நடிக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆணவமா இருக்கும். இந்த படத்துலையும் இருக்கு, அது இல்லாமல் ஆனால் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா அந்த டிராவல் பண்ற விஷயங்கள் எல்லாம் வந்து மனைவி கூட அடங்கி நடக்கிறது, மருதமனை மாமணியை முருகையா அந்த பாட்டை பாடுறது, மனைவிக்கு அடங்கி நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு பேலன்ஸா இருக்கு. அந்த பழைய படங்களுடைய சாயல்ல வந்து இந்த படத்துல பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அதில் வந்து எது ஏன்னா லியோ படத்துலேயும் அந்த வித்தியாசத்தை கவனிச்சேன். லியோவிலையும் நல்லா பெட்டர் பெர்ஃபார்ம் பண்ணாரு. அதே மாதிரி இதுலேயும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரெண்டு கேரக்டருக்குமே அது வில்லனா பண்றதுக்கு வந்து லாஜிக் கிடையாது. அதனால வந்து அது எப்படி நடிச்சாலும் நல்லா இருக்கும். அது மாதிரி அந்த மாதிரியே பண்ணியிருக்காரு. Vijay வந்து கேர் எடுத்திருக்காரு. அந்த கதாபாத்திரங்களை மெருகேற்றுறதுக்கு எவ்வளவு கேர் எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு கேரக்டரும் ஒரு உதாரணம், நடிப்பு விஷயம் வந்து ஒரு உதாரணம். ஆனா தொழில்நுட்ப ரீதியா வந்து பாத்தீங்கன்னா கிளைமாக்ஸ் வந்து இப்படி ஒரு சொதப்பல் கிளைமாக்ஸ் எந்த படத்துலையும் பார்க்கல. ஒரு பாம் வச்சிருக்கா, அந்த பாம்பை கண்டுபிடிக்கிறதுக்கும் பாம்பை வந்து அதை வந்து செயலிழக்க செய்யறதுக்கும் வந்து ஒரு பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. எத்தனை படத்தை தாங்க அதை கா காமிச்சுக்கிட்டே இருப்பீங்க? எத்தனை படத்தை அந்த கிளைமாக்ஸை பார்க்கறது? சொதப்பலான கிளைமாக்ஸ். மற்ற காட்சிகள் எல்லாமே பிரம்மாண்டம், பிரமிப்பு எல்லாமே இருக்கு. கிளைமாக்ஸ் வந்து சொதப்பல் கிளைமாக்ஸ். அது வந்து Venkat Prabhu வந்து இனிமேலாவது அது வந்து யோசிக்கணும். இதுக்கு முன்னாடி மற்ற படங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா இந்த படத்தை பொறுத்தவரை வந்து வேற மாதிரி யோசிச்சிருக்கலாம். ரெண்டு கதாபாத்திரங்களை மோத விடுறதுங்கிறத வந்து வேற மாதிரி இது பண்ணிக்கலாம். அதாவது அந்த அந்த சண்டை காட்சி வந்து பாத்தீங்கன்னா புரிந்த கோயில் படத்துல என்ன, அதாவது அன்னைக்கு வந்து மேனுவல் ரெண்டு ரெண்டு எம்ஜிஆர் சண்டை போடுறதுங்கிறது வந்து மேனுவல் மேட்ரு. ஒரு எம்ஜிஆர் அடி வாங்குவார், அது மாதிரி மாட்டுக்காரோடலாம் அதே மாதிரி தான். அந்த மேனுவலை பிரமாதமா பண்ணியிருப்பாரு எம்ஜிஆர். அது வந்து கமலஹாசன் டூயல் ரோல் பண்ற படத்துல வந்து பிரமாதமா பண்ணியிருப்பாங்க. ஃபைட் வந்து பிரமாதம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துலையும் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஓகே. அந்த அந்த எடுத்துக்கிட்ட விஷயம், அந்த கேர் எல்லாமே வந்து ஓகே கம்போசிங். ஆனா என்னன்னா சண்டை காட்சியில் சண்டை காட்சியில் இருக்கு, யார் யார் அடிக்கிறாங்க, Vijay Vijay அடிக்கிறதுங்கிறது வேற விஷயம் விட்டுருங்க. அது அவரை புள்ள அப்பனா அடிக்கிறாரு, அப்பன் புள்ளைய அடிக்கிறாருங்கிறது வேற. மற்ற கதாபாத்திரங்களை மோதுறது வந்து யாரை யார் அடிக்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்கி. ஷார்ட் வந்து வந்து தெளிவில்லை. ஒருத்தர் இவர் வந்து இன்னார் அடிக்கிறாரு, அவர் போய் விழுகிறாரு, ஒரு அடி வாங்கிட்டு விழுகிறாரு, இவர் வந்து குத்து குத்துறாரு, இவர் வந்து கிக் பண்றாரு அப்படிங்கிற விஷயம் வந்து டீட்டெயில் இல்லை, தெளிவில்லை. அப்படி வந்து வர வர சினிமாக்கள், பெரும்பாலும் சினிமாக்கள் அப்படிதான் இருக்கு. புரியணுங்க. சண்டை காட்சியில் இன்னார இன்னார அடிக்கிறாங்க, இன்னார வந்து ஆக்ஷன் இருக்கு, இன்னொரு ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது ரெண்டுமே புரியணும். புரிய வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அது ஸ்டண்ட் மாஸ்டருக்கு அந்த அக்கறை இருக்கணும், டைரக்டருக்கு அதை விட இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த படத்துல அது வந்து அந்த அந்த விஷயம் வந்து மைனஸ். ஃபாஸ்டா இருக்கு, ஃபாஸ்டா இருக்கு, ஃபாஸ்ட் கட்டிங், எடிட்டிங்ல ஃபாஸ்ட் கட்டிங், அதை அது கவனம் செலுத்திருக்காங்க, புரியல. ஃபைட்டு வந்து வந்து இன்னார் இன்னார் அடிக்கிறாங்க, அந்த விஷயங்கள் புரியல. இது மாதிரி குழப்பங்கள் இந்த படத்துல நிறைய இருக்கு.
மற்றபடி வெளிநாட்டு படப்பிடிப்பு, வெளிநாட்டு படப்பிடிப்புல இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கலாம், தாய்லாந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருக்கலாம், ரஷ்யா நல்லா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம். அந்த இடத்துக்கு போனாங்க, காட்சி அமைப்பில் அது கவனம் செலுத்தாம இங்க இருக்கோம், அந்த வெளிநாட்டுல இருக்கோங்கிறத அதை நம்ம உணர வைக்கல, அதை உணர வைக்கிறதுல தவறு விட்டுருக்காங்க. அந்த அந்த மாதிரி குறைபாடுகள் படல. கேமரா பொறுத்தவரை என்னன்னா, எனக்கு என்னமோ இப்போ வர படங்களை பார்க்கும்போது எனக்கு பழைய புதிய பறவை, பழைய அன்பேவா, எங்க வீட்டு பிள்ளை, இந்த படங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது. பளிச்சுன்னு இருக்கணும், கண்ணுக்கு குளிர்ச்சியா வந்து கலர் இருக்கணும். கலர் படம் எடுக்கிறீங்களா, கலர் படம் தான் எடுக்கிறீங்க. நீங்க ஷார்ட் வந்து வைக்கிறது, கம்போஸ் பண்றது எல்லாமே ஓகே, அதுல எந்த நம்ம வந்து மாற்று கருத்து சொல்ல விரும்பல. பட் வந்து என்னன்னா, கண்ணுக்கு குளிர்ச்சியா அந்த படங்கள் இருக்கணுங்கிறது இப்போ ராதா வந்து படங்கள் வந்து இப்போ அந்த விஷயம் கலர், அதாவது கிரேடிங் இவங்க போறாங்களாங்கிறது டவுட்டா இருக்கு. கலர் கரெக்ஷன் வந்து வந்து இவங்க போறாங்களான்னு டவுட்டா இருக்கு. ரீசெண்டாக ஒரு படம் வந்து மனோஜ் பரமஹம்சங்கிற ஒரு பரமஹம்ச ஒரு படம் ஒன்று பார்த்தேன். இமாலய மலைப்பகுதியில் வந்து எடுத்திருக்கேன், பிரமாதமா இருக்கு. அங்க என்ன அழகோ அந்த கலரோ, அந்த கலர் வந்து அப்படியே கண்ணுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அது அது வேணும். ஒரு பெரிய ஹீரோ வச்சு எடுக்கிறீங்க, டாப் லெவலில் இருக்க ஹீரோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறப்ப வந்து அழகு அழகு உணர்ச்சி ரொம்ப முக்கியம். Vijay வந்து சாதாரணமா காமாசாமனு தான் விட்டுருக்காங்க அந்த படம் படத்தை பொறுத்தவரை. ஜெயராம் வந்து அழகா காட்டின அளவு கூட இவங்களை காட்டல. அது அது வந்து பிரசாந்த் அழகா காட்டுற அளவுக்கு இவங்களை காட்டல. இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமா வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஏன்னா ரசிகன் வந்து ரொம்ப ஆர்வமா வந்து பார்க்க வரான், அவனை திருப்திப்படுத்துறது ரொம்ப முக்கியம். ஆஹ் இது வந்து நம்ம கருத்து. ரசிகன் வந்து இந்த இதில் திருப்தி ஆயிட்டானாங்கிறது நமக்கு தெரியாது. கருத்து அதை சொல்ல வரான். தொழில்நுட்ப ரீதியாக இந்த சில விஷயங்களை திருத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயங்களை சுட்டி காட்டுறோம். நன்றி, வணக்கம்.